ஐயா ஐயா, என்னங்க
ஆமா,
போச்சா? ஆ, நம்ம கூட சரியா போச்சா? ஆ, சொல்லிட்டாங்க எல்லாம் சரியா போச்சா?
சரியா போச்சா? சரியா போச்சுன்னா எப்படி?
ஆ, யாரும் சிறப்பு சகலங்களா
யார் என்ற விளக்கம்
விளக்கமாக சொன்னால் விவரப்பட முடியும்,
விளக்கமாக சொன்னால் நாடு என்ன நாடு?
விவரப்பட முடியும். ஆ, அஸ்தினாபுரம்
அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய மன்னன் யார்?
மன்னன் பெரிய ராஜா திருநாட்டிய மகாராஜர்
அவருடைய மகன் யார்?
மகன் துரை துரியோதன மகாராஜர்
அவருக்கு வலதுகரம் போன்றவன் துள்ளி வரும்
ரவன் உடல் விளக்கு.
அடியராமஜெயம்.
வாழ்க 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 வாழ்கவே. ஆ, ஓட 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 ஓட. ஏ ஏ ஏ, பாத்து பாத்து. ஐயா ஐயா, உங்க நாமதேயம் சொன்னா தெரியுங்க. அஸ்தினாபுரம் துரை துரியோதன மகாராஜர்
மகாராஜாவுக்கு அறியாமல் இருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய
ஏய் ஏய்
அடியா குண்டமாகி
ஆ குண்டபாய்க்கு வாழ்க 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 வாழ்க.
ஏய், அடே
ஆமாங்க, இருந்தாலும் எப்படி வரீங்க?
அப்படி இருந்தாலும்
பாண்டவர்கள்
குண்டு ஒருவனுக்கும் குட்டாய் ஒருவனுக்கும் சும்மா
ஆமாம், உதவர்களுக்கு தனி தனியாக பிரிந்தார்கள்.
தனித்தனியாக பிறந்தார்கள் பஞ்ச பாண்டவர்கள்.
அந்த பஞ்ச பசங்க பணாதி பசங்க, ஏய் பாண்டவர்கள் எனக்கு பங்காளி அவங்க தான், பகையாளி அவங்க தான்.
ஆமாங்க. அந்த பாண்டவர்கள் ஆமாங்க, ஆமாதாங்க, பகையாளி அவங்கதான்.
எனக்கு என்ன வேலை செய்தாங்க தெரியுமா?
என்ன செய்தார்கள்?
என்னிடத்தில் நாடு கேட்டார்கள்.
நாடு கேட்டார்கள்.
நாடு ஒழுக்க வளம் இல்லாமல் ஏண்டையா வனத்தை கொடுத்தேன்.
மனம் இல்லாமல் காந்தாய வளத்தை தாட்டியா நீட்டி காமித்து ஆண்டார்கள்.
காட்டை அழித்தார்கள்.
நாட்டை அழித்தார்கள்.
பெரிய நாடாக ஏற்படுத்தினேன்.
நாடாக ஏற்படுத்தினார்கள்.
அந்த நாட்டிற்கு தேவ இந்திர பிரசம்,
நாட்டிற்கு தேவ இந்திரபிரஸ்தம் என்று பெயர் சூட்டினார்கள்.
தேவ இந்திர பிரசம் என்று பெயர் சூட்டி அவங்க தந்தைக்காக ராஜசூய வேலி செய்தார்கள்.
சூட்டி ஆமாம் கேள்வி செய்தார்கள்.
செய்யும் பொருட்டாக எனக்கும் லிகிதம் வந்தது.
செய்யப்பட்டாக உனக்கு இருக்கிற வந்தது சென்று
நானும் சென்றேன். நான் மட்டுமா? தம்பிமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேரும்
தம்பிமார்கள் அனைவரும் சேனாசேன புடசூழ
தம்பிமார்கள் அனைவரும் திரள் திரளாக சென்றோம்.
சூழ இந்திரபிரசம் சென்றோம்.
ஆமா இந்திரபிரஸ்தம் சென்று ஆமா மரியாதை கிடையாது.
சென்ற இடத்திலே தகுந்த மரியாதை கிடையாது. ஏய்,
ஆ
ஒரு ராஜா உன் வீட்டுக்கு வரேன்னா நீ என்ன செய்வ?
ஆ என்னால முடிஞ்ச இருந்தாங்க ஒரு சேர் போடுவேன்.
எப்படிடா மரியாதை கொடுப்ப? ராஜா வீடு என்னதுடா?
ஆமாங்க.
மோடி பீல் கூட வந்துடுவான்.
ஏய் நான் என்ன பண்றேங்க?
சொல்றேன்
இருறா என்னடா டேய் என்னடா டீ போட்ட இருறா என்ன ஏ வாய் என்ன சாப்பிடுமா?
உட்கார்றா. நல்லா வாய்.
நான் ஒரு பத்து ரூபா குடியா? டேய் ஆ
அப்படி
நாற்காலி போடுவேன்.
ஆமாங்க.
அப்படி நாற்காலி இல்லை என்றால், ஒரு பாயும் இல்லை என்றால்
ஒரு பாய் போடுவேன். பாய் இல்லைங்க ஒரு கோழி பாய் போடுவேன்.
கோழி பாய் போடுவேன்.
ஆமாங்க.
என் வீட்டு காவல்காரன் நீ, உனக்கே கோழி பாய் போடணும்னு என்ன வருது?
ஆ
பசங்க என்ன என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஏய் என்ன செய்தாங்க?
வருவருக்கும் போவருக்கும் லட்சம் லாபம் கொடுறான்னா எங்க நின்னு நடு வாய்ப்படிக்கு தாம்பலம் எடுத்துக்கிறா தம்பி என்ன தாம்பலம் கொடுக்கிறானா?
ஏய் போய் தாம்பலம் எத்தனை வாரி கூட ஆ நின்று ஆமா ஆ எப்பேற்பட்ட ராஜா
நானு ஏய், ஐம்பத்தாறு தேசத்துக்கு அரச ஒரே ராஜா.
அரசு
என் மணிமணி பற்றி தரைக்கு கீழே விழுந்தா.
ஆமா கீழே விழுந்து ஆ
ஏய், ஒரு ராஜனா கீழே விழுறேன், இப்ப எழுந்துப்பேன்.
ஆமா இல்லை போய் தெரிஞ்சுக்கலாம், இல்லை ஒரு வாரம் போய் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ
ஆனா ராஜாவை யாரும் கேள்வி கேட்க முடியாது இல்லையா? கேள்வி அப்படி கேட்கலாம்.
ஆ என்னை யாராவது கேள்வி கேட்க முடியுமா?
ஆமாங்க. முடியாது, கேட்க கூடாது.
எப்போனாலும் எழுந்துப்பேன். என்னை பார்த்து தோழிமார்களே ஓடி வாருங்கள்.
ஆ போய் வாங்களே, ஓடி வாங்கடி.
என் பெருமாவனான பிரிவிழா குழு என்று பார்த்தால் அவருக்கு பிறந்த தலைமகனும் அரை குருடோ கால் குருடோ முக்கால் குருடோ என்று கை தட்டி
குருடு பார்த்தேன் தலைப்பிள்ளையோ அரைக்கூடு அரைக்கூடு முக்கால் சிரித்தார். திருக்கூடாது தம்பு இருக்கக்கூடாது.
சிரிக்கலாமா? சிரிக்கலாமாடா? ஐ ஓய் சிரித்தாளே அந்த தேவடியா, அந்த திரௌபதை சிரிக்கலாமாடா?
சிரித்தால் சிரித்தார் அன்று. ஆ ஆமா, இருக்கக்கூடாதுங்க.
ஹேல எங்க அண்ணனை பார்த்து ஹேல.
ஏய், சிரித்தவளாயே சீர்குலைக்க வேண்டும் என்று என்ன செய்தேன் தெரியுமா?
சிரித்தவரை சீர்குலைக்க வேண்டும். என்ன செய்தேன்?
நாட்டிற்கு வந்தேன்.
வந்தேன்,
மாமாவுடன் சதியோசனை செய்து பாண்டவரை வர வைத்தேன்.
சதியாலோசனை செய்தேன், வரவேற்றேன், சூதமாடினேன்,
சூதமாடினேன். சூதாட்டத்திலே என்ன செய்து நகரம் உப்பு சட்டி வரவாட்டையோ அபகரித்துக் கொண்டு அவரை என்ன செய்தேன்?
நகரம் அனைத்தையும் அமர்ந்து கொண்டு என்ன செய்வீங்க?
தெரியுமா? அனைத்தையும் அமைத்துக் கொண்டு காண ஓட்டினேன்.
அமர்ந்து கொண்டு ஓட்டினேன்.
என்னை பார்த்து சிரித்தானே அந்த சிக்கினி சிரிக்கி அந்த சேவடியா துரோபதியை என்ன செய்த தெரியுமா?
சிரிக்காதே பட்டு சிரிக்கு திரௌபதியை சிரித்தவரை சீர்குலைக்க வேண்டும் என்று விடுத்து
சீர்குலைக்க வேண்டும் என்று தம்பி துச்சாவை விடுத்தேன். அத்தினாபுரம் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு
முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு
ஓடிவா
ஓடி வா ஓடி வா என்று தர தர வர இழுத்தாடா.
ஓடிவா ஓடிவா என்று
ஏய், இழுத்து வந்து சும்மா விட்டோமா?
என்னங்க ஓ
ஏய், என்னை பார்த்து சிரித்த பல பேரை சிரிக்க வேண்டும் என்று என் தம்பியை விடுத்தேன்.
என்று பத்திரமாக செய்து.
என் தம்பி சும்மா சேலைய உரி உரி உரின்னு உரிஞ்சாவர்.
டேய் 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 விடு.
ஆமாங்க. பிறகு
சேலையை களைந்து போட்டடா என்றால் களைந்து ஓட்டேன் அந்த சேலையை.
என்றால் சேலையை கலந்து மாட்டேன்.
அங்க மட்டுமா கலந்த, இங்க ஒரே ஒரு கை வாய் தந்தா அவன் புடவை அவுத்துருவேன்.
ஆ ஆ ஆமா, ஏன்னா கேய் போடதான் லூஸா இருக்கும்.
அதான்
அரே அதுக்கெல்லாம் டைட்டா கட்டிருக்கு ஆக முடியாது. ஆனா கேய் போடதான் சுலபமா இருக்கும்.
ஆ
அப்படியே பல வல்ல இருக்காரு, போல போல சேர்ந்துடலாம்.
எங்கடா போன அந்த ருக்மணி? டேய்
ஆ ருக்மணி தேறியாப்பா.
எங்க போனான்னு தெரியல.
ஏய், சேலையை கலைந்தான் தம்பி.
ஆ தம்பி
பாண்டவன் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்வீங்க?
பன்னிரண்டு வனவாசம் பெண்ணை வைத்து சூதியாடுறாயே.
வனவாசம்
ஓராண்டு ஐயாத வாசம் ஆக பதிமூன்று கழித்து வந்தால் நாடு தருகிறேன் என்று முச்சரிக்கை வழுதி அசோத்தமான போது கட்டி பாண்டவர் காண ஓட்டிவிட்டேன்.
ஆக பதிமூன்று நாடு தருகிறேன் என்று முத்திரைக்க பத்திரம் எழுதி அசாத்தாபுரத்திலே பொதுகட்டி ஆரோக்கிய ஓட்டி விட்ட ஐவர்களை.
ஆமா, ஏய் சைலன்ஸ்!
ஓ சரி சரி.
சென்ற பாண்டவர்கள்
ஆ
உயிரோடு இருக்கின்றாரா அல்லது மாட்டு விட்டார்களா என்று தெரியவில்லை.
ஆமா, தெரியவில்லை.
மாமாவை கேட்க வேண்டும்.
மாமாவுக்கு என்ன தெரியும்?
மாமா அழைத்து கொண்டு வா.
ஆகட்டும் அண்ணா.